இயேசுவின் இருதயத்திற்கு நெருக்கமான அன்பு உறவுகளே, புன்னகையின் திருத்தந்தை, செபமாலையின் திருத்தந்தை, அன்னை மரியாவின் தவ புதல்வன் என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்களை குறித்த இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் பார்க்கின்ற இந்த வலைதளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் கொடுத்து எங்கள் பணியை ஊக்கப்படுத்துங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இதனை பகிர்ந்து மகிழுங்கள். இயேசுவின் இருதயத்திற்கு நெருக்கமான இனிய உறவுகளே, இன்றைய நாளில் தாய் திரு அவையானது திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்களை நினைவு கூற நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த திருத்தந்தையை பற்றிய இந்த பதிவிற்கு அடிப்படை காரணம், நான் சிறுவனாக இருந்தபோது முதன் முதலில் நான் கேட்ட திருத்தந்தையின் பெயர் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் என்பதாகும். என் வாழ்வில் முதன் முதலில் நான் தெரிந்து கொண்ட திருத்தந்தையின் பெயர் என்பதற்காக இவர்தான் திரு அவையின் முதல் திருத்தந்தை என்று எண்ணிவிட வேண்டாம். இவர் திரு அவையின் 264வது திருத்தந்தையாக சீரும் சிறப்புமாக பல பணிகளை முன்னெடுத்த ஒரு நபர். இந்த திருத்தந்தையை குறித்து உங்களோடு இணைந்து இன்று சிந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு உறவுகளே, போலந்து நாட்டில் வாடோலிஸ் என்ற ஒரு நகரில் ஒரு அழகிய கிறிஸ்தவ குடும்பம் இருந்தது. அந்த குடும்பத்தில் தந்தையாக கரோல் ஓஸ்டிலா என்பவரும் தாயாக எமிலிமா என்பவரும் இருந்தார்கள். இவர்களுக்கு இறைவனுடைய அருளால் 3 குழந்தைகள் கிடைத்தது. அதில் மே மாதம் 18ஆம் தேதி 1920ஆம் ஆண்டு இறைவனுடைய அருளால் இரண்டாவது குழந்தையாக பிறந்தவர்தான் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்கள். இந்த திருத்தந்தையினுடைய இயற்பெயர் கரோல் ஜோசப் ஓஜ்டிலா என்பதாகும். இவர் திருத்தந்தையாக பொறுப்பேற்ற போது தன்னுடைய பெயரை இரண்டாம் ஜான்பால் என மாற்றிக்கொண்டார். இந்த திருத்தந்தை மக்கள் பலருடைய மனங்களில் இன்றும் நீங்காமல் நிலைத்திருப்பவர். பல மனிதர்கள் இந்த திருத்தந்தையை பார்க்க வேண்டும் என ஆவல் கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் இந்த திருத்தந்தையும் இந்த அகிலத்தில் வாழ்ந்தபோது, திருத்தந்தையாக இருந்தபோது பல இடங்களுக்கு பயணப்பட்டு மக்களை சந்தித்து ஆசி வழங்கிய ஒரு நபர். இந்த திருத்தந்தை சிறு வயதிலிருந்தே அறிவிலும் ஞானத்திலும் விவேகத்திலும் கடவுளுக்கு உகந்தவராக, கடவுளுடைய வார்த்தைகளை இதயத்தில் இருத்தி வாழ்வாக்குகிற ஒரு மனிதனாக தன் வாழ்வை அமைத்துக் கொண்ட ஒரு மனிதன். 1946ஆம் ஆண்டு இவர் குருவாக திருநிலைப்படுத்தப்படுகிறார். 1964ஆம் ஆண்டு பேராயராக உயர்த்தப்படுகிறார். 1967ஆம் ஆண்டு கர்தினால்கள் குழுவில் இவரும் ஒருவராக இணைக்கப்படுகிறார். 1978ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி அகில உலகின் திரு அவைக்கும் 264வது திருத்தந்தையாக இவர் தேர்வு செய்யப்படுகிறார். இந்த திருத்தந்தை முதன் முதலாக திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாளில் அவர் நிகழ்த்திய திருப்பலியில் மறையுரையின் போது அவர் சொன்ன வார்த்தைகள் இன்றும் பல மனங்களில் நீங்காமல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இவர் தன்னுடைய முதல் மறையுரையில், திருத்தந்தையாக தன்னுடைய முதல் மறையுரையில், ஆண்டவர் இயேசுவுக்காக உங்கள் இதய கதவுகளை இன்னும் அகல திறந்து வையுங்கள் என்று சொல்லி தனது மறையுரையை தொடங்கினார். இந்த திருத்தந்தை தன்னுடைய பணி வாழ்வில் பல இடங்களுக்கு பயணப்பட்டவர். ஏறக்குறைய 26 ஆண்டுகள் 168 நாட்கள் திருத்தந்தையாக இருந்தவர். இந்த அகிலத்தில் அதிக நாட்கள் திருத்தந்தையாக இருந்தவர் என்ற இரண்டாம் இடத்தை பிடித்தவர் இவர். தன்னுடைய பணி வாழ்வில் திருத்தந்தையாக இவர் பணியாற்றிய 26 ஆண்டுகளில் ஏறக்குறைய 129 நாடுகளுக்கு இவர் பயணம் மேற்கொண்டார். பல மனிதர்களை சந்தித்தார், மக்களிடத்தில் மன்றாடினார், மக்களுக்கு ஆசி வழங்கினார். இவரை பார்ப்பதற்காக பல மக்கள் ஆவல் கொண்டிருந்தார்கள். ஏன் நமது பகுதிக்கு வருகை தந்த திருத்தந்தை இவர். இந்த திருத்தந்தையை பல விதங்களில் நான் கண்டு மகிழ்வது உண்டு. இந்த திருத்தந்தையின் வாழ்வை வாசிக்கிற போது ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான முன் உதாரணமாக நமக்கு அடையாளம் காண்பித்த ஆண்டவர் இயேசுவின் வார்த்தைகளை வாழ்வாக்கியவர் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். இந்த திருத்தந்தை மிகவும் இனிமையாக பழகக்கூடிய ஒரு மனிதர், எல்லோரிடத்திலும் அன்பு பாராட்டக்கூடியவர். ஆண்டவர் இயேசுவின் இருதயத்திலிருந்து வெளிப்படுகிற அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் தன் வாழ்வில் சுமந்து சென்ற ஒரு மனிதனாக இந்த திருத்தந்தையை உலகில் உள்ள பலரும் உற்று நோக்கி இருக்கிறார்கள். 20ஆம் நூற்றாண்டில் தலைசிறந்த மனிதர்களுள் இவரும் ஒருவராக இருந்திருக்கிறார். 20ஆம் நூற்றாண்டில் ஆயிரக்கணக்கான மனிதர்கள் திரும்பி பார்க்கிற வகையில் பலவிதமான காரியங்களை முன்னெடுத்தவர் இந்த திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்கள். இந்த திருத்தந்தையை குறித்து வாசிக்கின்ற போது ஏறக்குறைய தன்னுடைய வாழ்வில் தன்னுடைய திருத்தந்தையாக பணிபொறுப்பில் இருந்த நாட்களில் 15க்கும் மேற்பட்ட சுற்று மடல்களை எழுதி அனைத்து ஆயர்களையும் ஊக்கப்படுத்தி ஆயிரக்கணக்கான பணிகளை முன்னெடுப்பதற்கு வழிவகை செய்து கொடுத்தவர். திருத்தந்தையாக இருந்தபோது இவர் 5 புத்தகங்களை எழுதியிருக்கின்றார். இந்த திருத்தந்தை இந்த அகிலத்தில் உள்ள அத்துணை பேரும் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்பதையும் அமைதியோடு வாழ வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகிற நபராக இருந்தவர். அன்னை மரியாவின் மீது அதீத நம்பிக்கை கொண்ட ஒரு மனிதர். ஜெபமாலை ஜெபிப்பதை ஒவ்வொரு நாளும் முன்னெடுத்த ஒரு நபர். இந்த திருத்தந்தை ஜெபமாலை ஜெபிப்பதில் கொண்டிருந்த நம்பிக்கையின் அடிப்படையில் ஒளியின் மறை உண்மைகளை உருவாக்கி கொடுத்து ஜெபமாலை ஜெபிக்கின்ற போது ஆண்டவர் இயேசுவின் பாடுகளை இன்னும் ஆழமாக தியானிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்திய ஒரு நபர். அன்னை மரியாவின் மீது அதீத அன்பு கொண்டவராய் எப்போதும் அன்னைக்கென தனி முக்கியத்துவம் கொடுத்த ஒரு மனிதராக தன் வாழ்வை அமைத்துக் கொண்ட ஒரு மனிதர். இந்த திருத்தந்தை குடும்ப உறவுகள் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்திய ஒருவர். இவர் ஒரு குடும்பத்தின் வளர்ச்சிக்காக நாம் எடுக்கிற சிறு முயற்சி இந்த சமூகத்திற்கு நாம் செய்கின்ற மிகப்பெரிய சேவை என்று சொல்லி குடும்ப ஒற்றுமையையும் குடும்ப அமைதியையும் ஊக்கப்படுத்திய ஒரு மனிதர். திறந்த இதயத்தோடு இயேசுவின் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்திய ஒரு மனிதர். சக உறவுகளோடு நல்லுறவை ஏற்படுத்தி கொண்டவர். தனக்கெதிராக பிளவுபடும் எந்த அரசும் பாழாய் போகும் என்ற விவிலிய வார்த்தைகளுக்கு ஏற்ப பிரிவினை சபை சகோதரர்களோடு நல்லுறவை உருவாக்கி கொண்டு நாம் ஒவ்வொருவரும் பயணிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்திய ஒரு நபராக இந்த அகிலத்தில் திகழ்ந்தவர் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்கள். பிரிவினை சபை சகோதரர்களோடு மட்டுமல்ல, இந்த சமூகத்தில் இருக்கிற அனைத்து மத தலைவர்களோடும் ஒரு நல்லுறவை கொண்டிருந்த ஒரு மனிதனாக இந்த அகிலத்தில் வாழ்ந்தவர் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்கள். ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பு பணியை செய்ய அழைக்கப்பட்ட இவர் தன்னுடைய பணி வாழ்வில் அன்பை அடிப்படையாக கொண்டு ஆயிரக்கணக்கான பணிகளை முன்னெடுத்தவர். சிறுவர் முதல் முதியவர் வரை அனைவரையும் நேசிக்கின்ற ஒரு திருத்தந்தையாகவும் அனைவரும் நேசிக்கப்படுகின்ற ஒரு திருத்தந்தையாகவும் வாழ்ந்து காண்பித்தவர். இளைஞர்களை ஊக்கப்படுத்த உலக இளையோர் தினத்தை மிகவும் சீரும் சிறப்புமாக கொண்டாட வித்திட்டவர் இவர். 2000 என்ற யூபிலி ஆண்டினை சீரும் சிறப்புமாக பல ஆன்மீக பணிகளையும் அறப்பணிகளையும் முன்னெடுக்கின்ற ஒரு ஆண்டாக அர்த்தமுள்ள வகையில் கொண்டாடுவதற்கு வழிவகை செய்து கொடுத்தவர் இந்த திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்கள். இந்த திருத்தந்தை பிற மத தலைவர்களோடு நல்லுறவை கொண்டிருந்தவர். அவர்களை மதிப்பவராகவும் அவர்களின் நம்பிக்கைக்கு முன்னுரிமை கொடுப்பவராகவும் அதே சமயம் இயேசுவின் வாழ்விலிருந்து கற்றுக்கொண்ட இறையாட்சியின் விழுமியங்களான அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் அபரிவிதமாக அனைவரோடும் பகிர்ந்து வாழ்ந்தவர். இந்த திருத்தந்தை சிரிய நாட்டின் தலைநகரில் இருக்கக்கூடிய மசூதிக்கு சென்று அவர்களின் மத வழிபாடுகளை பார்வையிட்டவர். எந்தவித பாகுபாடுமின்றி எல்லா மதத்தினரோடும் நல் உறவை வளர்த்து கொண்ட ஒரு திருத்தந்தையாக இந்த அகிலத்தில் திகழ்ந்தவர். ஆண்டவர் இயேசு எப்படி சென்ற இடமெல்லாம் நன்மை செய்தாரோ அவரை போல தன் வாழ்விலும் இந்த இயேசுவை மையப்படுத்தி ஆயிரக்கணக்கான நன்மைத்தனங்களை முன்னெடுத்தவர் இந்த திருத்தந்தை அவர்கள். இந்த திருத்தந்தையை நினைவு கூறுகிற போது எல்லோர் இதயத்திலும் நீங்காமல் இடம் பிடித்திருக்கின்ற ஒரு நிகழ்வு உண்டு. இவர் ஒரு முறை மக்களை சந்திக்க சென்ற போது ஒரு இஸ்லாமிய சகோதரர் இவரை துப்பாக்கியால் சுட்டார். குண்டடிப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர் நலம் பெற்று அங்கிருந்து வெளியே வந்தவுடன் நேராக சிறைக்கு சென்று தன்னை துப்பாக்கியால் சுட்ட அந்த மனிதனை சந்தித்து அவரை மனதார மன்னித்து அவரோடு ஒரு நல்லுறவை உருவாக்கி கொண்டு அவரோடு ஒரு உரையாடலை நிகழ்த்தினார். இந்த உரையாடல் பலரின் கவனத்தை ஈர்த்தது. வெறுமன இயேசுவின் வார்த்தைகளை சொல்பவர்களாகவும் வெறுமன இயேசுவின் வார்த்தைகளை அறிவித்துவிட்டு நகர்பவர்களாக மட்டும் அனைவரும் இருத்தலாகாது, அதனை வாழ்வாக்க வேண்டும். இயேசுவின் இருதயத்திலிருந்து பெறப்படுகிற அன்பையும் அமைதியையும் மன்னிப்பையும் அபரிவிதமாக நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். உயிர் போகின்ற நேரத்திலும் கூட இந்த உலகில் குற்றம் செய்பவர்களை, நமக்கு எதிராக பல காரியங்களை செய்கின்ற நபர்களை மனதார மன்னியுங்கள் என சொல்லி சென்ற அந்த இயேசுவின் வார்த்தைகளை வாழ்வாக்க வேண்டியது ஒவ்வொரு கிறிஸ்தவர்களின் கடமை என்பதை உணர்த்தும் வண்ணமாக தன்னுடைய வாழ்வில் துப்பாக்கியால் தன்னை சுட்ட அந்த மனிதனை மனதார மன்னித்து அவரோடு நல்லுறவை உருவாக்கியவர். இந்த திருத்தந்தையின் செயலை உலகம் உற்று நோக்கியது. இந்த நல்ல மனிதரை போல கடவுளின் வார்த்தைகளை வாழ்வாக்க வேண்டும் என்ற வாழ்க்கை பாடத்தை ஒவ்வொருவரும் இதயத்தில் இருத்திக் கொள்ள இவரது வாழ்வு ஒரு முன் உதாரணமாக இருந்தது. இன்று இந்த திருத்தந்தையை நினைவு கூறுகிற நீங்களும் நானும் நமது வாழ்வில் கடவுளின் வார்த்தைகளை வாழ்வாக்க வேண்டும். இயேசுவின் வார்த்தைகள் வெறுமன அறிவிக்கப்படுவது மட்டுமல்ல, அது நமது வாழ்வாக மாற வேண்டும். நாம் வாழுகின்ற இந்த சமூகத்தில் நம்மில் ஒருவராக இருந்து ஆண்டவர் இயேசுவின் வார்த்தைகளுக்கு தன் வாழ்வை ஏற்ற வகையில் அமைத்துக் கொண்டவராக இன்றும் அடையாளம் காட்டப்படுகின்ற ஒரு நபராக இருப்பவர்தான் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்கள். இந்த திருத்தந்தையை நினைவு கூறுகிற இந்த நாளில் நீங்களும் நானும் இறைவனுடைய வார்த்தைகளை வெறுமன வாசித்துவிட்டு நகர்பவர்களாக மட்டும் இருந்து விடாமல் இயேசுவின் வார்த்தைகளை வாழ்வாக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும். எனவே அன்பு உறவுகளை, இன்று நாம் நினைவு கூறுகிற திருத்தந்தை இரண்டாம் ஜான்பாலின் வாழ்வு நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு அழைப்பை தருகிறது. தன்னுடைய முதிர்ந்த வயதிலும் கூட கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்வை தன் வாழ்வாக அமைத்துக் கொண்டவர். அவர் பார்க்கின்சன் நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்து கொண்டிருந்த அந்த நேரத்திலும் கூட ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பை வெளிப்படுத்துகிற உயிர்ப்பு பெருவிழாவை மக்களை சந்திக்க ஆசை கொண்டவர். ஜன்னல் வழியாக மக்களை பார்த்து ஆசைகளை வழங்கி அவர்களை நம்பிக்கையோடு பயணிக்கவும் எப்போதும் இணைந்து ஒற்றுமையோடும் அமைதியோடும் இந்த சமூகத்தில் வாழ வேண்டும் என்பதை உணர்த்தும் வகையில் செயல்பட்டவர். இவர் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி 2005ஆம் ஆண்டு இறைவனிடத்தில் தனது இன்னுயிரை அர்ப்பணித்தார். இவரின் இறுதி சடங்கில் திருப்பலி நிறைவேற்றிய இவருக்கு பின் வந்த திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்கள் இவரது உடலை குறித்து சொன்ன ஒரு வார்த்தை, இந்த தூய ஆத்மாவை ஒவ்வொரு நாளும் அவரை வழிநடத்திய அன்னை மரியாவிடமும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு தாயிடமும் ஒப்படைப்போம். அந்த தாய் இவரின் உடலை ஆண்டவர் இயேசுவின் மகிமைக்காக வழி நடத்துவார் என்று சொல்லி இவருக்காக ஜெபித்தார். இந்த திருத்தந்தையை நினைவு கூறுகிற இந்த அருமையான நாளில் நீங்களும் நானும் நமது வாழ்வில் ஆண்டவரின் வார்த்தைகளை வாழ்வாக்க முயற்சிப்போம். வெறுமன ஆண்டவர் இயேசுவை அறிந்தவர்கள் நாம், இயேசுவின் வார்த்தைகளை உணர்ந்திருப்பவர்கள் நாம் என்பது அல்ல நமது வாழ்வு. இந்த இயேசுவின் வார்த்தைகளை நாம் நமது வாழ்வாக மாற்றிக்கொள்ள முயற்சிப்போம். இந்த இயேசுவின் வார்த்தைகளின்படி நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்று நாம் நினைவு கூறுகிற திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்களின் வாழ்வு நமக்கு வலியுறுத்துகிறது. இந்த திருத்தந்தையின் வாழ்வை நமது வாழ்வின் முன்னோடியாக எடுத்துக்கொண்டு நீங்களும் நானும் நாம் வாழுகிற சமூகத்தில் ஆண்டவரின் வார்த்தைகளை வெறுமன கேட்டுவிட்டு நகர்பவர்களாகவோ அறிவித்துவிட்டு நகர்பவர்களாகவோ இருந்து விடாமல் அந்த வார்த்தைகளின்படி நமது செயல்களை அமைத்துக் கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் இறை அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.